சட்டசபையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவருடைய படம் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து தேமுதிகவுடைய நிலைப்பாடு என்ன?
நல்ல தலைவர்கள் வாழ்ந்த இந்த பூமியில இன்னைக்கு புனித ஜார்ஜ் கோட்டையில நல்ல தலைவர்கள் படங்கள் வைத்திருக்கும் இடத்தில் ஒரு குற்றவாளியினுடைய படத்தை வைப்பது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. வேணும்னா வேற இடத்துல வேணா அந்த அம்மா அதை வைக்கலாம். ஏன்னா வருங்கால நம்ம சந்நிதிக்கு நம்ம என்ன எடுத்துக்காட்டு சொல்றோம்? இனி வருங்கால முதலமைச்சர் என்பவர் லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு நல்ல ஒரு நேர்மையான முதலமைச்சராக, குற்றங்கள் செய்யாத ஒரு நல்ல முதல்வர் என்ற எடுத்துக்காட்டு தான் நம்ம சொல்லணும். ஆனா ஜெயலலிதாவின் வரலாறு அது மாதிரி கிடையாது. பல முறை ஜெயிலுக்கு போய் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டவர் இறந்தும் குற்றவாளியாக இருக்கிறார்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அரசுடைமையாக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
எனக்கு கீதை தான் இங்க ஞாபகத்துக்கு வருது. என்ன கொண்டு வந்தாய் கொண்டு செல்ல, நீ என்ன எடுத்தாயோ அது இங்கிருந்து தான் எடுத்தாய், அதை இங்கே தான் திரும்ப கொடுக்கணும்னு சொல்லி. இன்னைக்கு ஜெயலலிதாக்கு இன்னைக்கு பல ஆயிரம் கோடி சொத்து வந்துச்சுன்னு எங்க இருந்து வந்துச்சு? தமிழக மக்கள் கிட்ட இருந்து லஞ்ச ஊழல் செஞ்சு எடுத்த காசு தான் அது அத்தனையுமே. இது அனைவரும் அறிவர். அதனால இன்னைக்கு ஜெயலலிதா இருந்ததுனால அந்த சொத்துக்கள் எல்லாம் வாரிசுகள் இல்லாமல் இன்னைக்கு முடங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து ஜெயலலிதா வாழ்ந்த காலத்துல இருந்த கோடநாடு பங்களாவினுடைய காவலாளி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் எந்த அளவு ஒரு சட்டம் ஒழுங்கு முறைகேடு இருக்கு. எப்பயுமே உழைச்சி சம்பாரிச்ச காசு தான் நிலைக்கும், உழைச்சி சம்பாதிக்க காசுக்கு நிலை இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரே உதாரணம் ஜெயலலிதாவின் சொத்து தான். என்னமோ அவங்க வந்து மகாராணி போல தன்னை நினைச்சுக்கிட்டு வாழ்ந்தாங்க. ஆனா அவங்க வாழ்க்கை இன்னைக்கு சொல்றக்கூடிய அளவு ஒரு எடுத்துக்காட்டாக இல்லை. ஒரு தலைவர் எப்படி வாழணும்னா மறைந்தாலும் 1000 ஆண்டுகளும் அவங்க பேர் பேசப்பட வேணும். அவங்க தான் ஒரு நல்ல தலைவரா இருக்க முடியும். ஆனா ஜெயலலிதாவின் வரலாறு அதுக்கு மாற்றாக இருக்கு. அவர்கள் சம்பாதிச்ச அத்தனை சொட்டும் தமிழக மக்களுடைய வரிப்பணம், இங்கிருந்து எடுக்கப்பட்ட லஞ்ச ஊழல் காசு, உறுதியாக அந்த சொத்துக்கள் வேறு எங்கோ யாரோ முகம் தெரியாதவர்கள் கையில் செல்வதற்கு பதில் தமிழக அரசுக்கே அது வந்து அது மக்களுடைய சொத்தாக மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் தேமுதிக.